நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால், அல்லாஹுவினுடைய மகத்தான கருணையால் 23 தராவிகை முடித்துவிட்டு 24வது தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களிலே ஆரோக்கியத்தோடு, உள தூய்மையோடு, இறையச்சத்தோடு அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருமறை வேதத்திலே 62வது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரத்துல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை என்பது இதனுடைய பொருள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாட்கள் 7 இருந்தாலும் அதிலே வெள்ளிக்கிழமைக்கென்று ஒரு சூறாவை அல்லாஹு திருமறையிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். இந்த சூறாவிலே ஒரு அற்புதமான ஒரு ஆயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீயௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுக்காக வேண்டி, அதனுடைய தொழுகைக்காக வேண்டி, ஜுமா தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டு விட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ, அல்லாஹுவை நினைப்பதற்காக வேண்டி விரைந்து வாருங்கள், உங்களுடைய வியாபாரங்களை விட்டுவிடுங்கள். தாலிக்கும் ஹைருல்லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. இன்குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருக்கின்ற நிலைமையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதை உங்களுக்கு சிறந்ததாக வைத்திருக்கின்றான் என்பதாக இந்த ஆயத்து நமக்கு ஒரு அழகான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறது. பொதுவாகவே நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர்களுக்கு ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு தினத்தை சிறப்பு நாளாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதில் பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் நமக்கு வெள்ளிக்கிழமையை போன்று அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், சனிக்கிழமை மீன் பிடிக்க போகாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான் அவங்கள பார்த்து. ஏனென்றால் சனிக்கிழமை தான் கடலில் அதிகமான மீன் வரும். அந்த நாள் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மீன் பிடிக்க போகாதீங்க அப்படின்னு சொல்கிறான். இது எப்படின்னு இருக்கும் அப்படின்னா, கடையை திறந்து சும்மாவே உட்காந்துருப்பான் ரொம்ப நேரம்.
வியாபாரமே ஓடாது. அல்லாஹு அக்பர் வாங்க சொல்லுவாங்க, 10-15 கஸ்டமர் உள்ளே வந்து நுழைவாங்க. என்ன செய்வாங்க? 10-15 கஸ்டமர் உள்ளே வருவாங்க. அப்போ வியாபாரம் ஓடும். அப்போ என்ன நடக்கும்? அந்த கஸ்டமர்களை அட்டன் பண்ணி முடிகிறதுக்குள்ளே இங்கே தொழுகையும் முடிஞ்சிடும். என்ன ஆஞ்சிருங்க? தொழுகையும் முடிஞ்சு போயிடும். இப்போ இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலைகள். இதெல்லாம் யாருடைய வேலைகள்? ஷைத்தானுடைய வேலைகள். அப்போ வெள்ளிக்கிழமை நமக்கு எப்படி முக்கியமான ஒரு நாளோ அதே போன்று பனு இஸ்ரவேலருக்கு சனிக்கிழமை அல்லாஹ் கொடுத்துருந்தான். அந்த சனிக்கிழமையில் அதிகமான மீன் கடலில் வரும். அல்லாஹ் சொன்னால் சனிக்கிழமை போகாதீங்க, மீன் பிடிக்க போகாதீங்க, என்னை வணங்கக்கூடிய நாள், மற்ற தினங்களில் போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். பனு இஸ்ரவேலர்களை பற்றி நமக்கு தெரியுமே, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதில் முதல் இடத்துல இருப்பாங்க. அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யணும்னா பனு இஸ்ரவேலர்கள் முதல் இடத்துல இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செஞ்சாங்க? சனிக்கிழமை மீன் பிடிக்க போயிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், கூனு கிரதத்தன் ஹாசியின் அப்படிங்கிறான். அவங்க எல்லாத்தையுமே நான் குரங்காக மாற்றிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ் எதை தடுத்தானோ அவங்க செஞ்சாங்க. அல்லாஹ் சொல்லுக்கு கட்டுப்படலை, குரங்குகளாக நான் மாற்றிவிட்டேன் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அதே போன்று ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமையை கொடுத்துருந்தான். அதனால தான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்லாம் அந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு புனிதமான நாள், சிறந்த நாள். அந்த அடிப்படையில் அவங்க கொண்டாடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமையை அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்துருந்தான். அந்த வரிசையில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு தினத்தை அல்லாஹ் கொடுத்துருந்தாலும் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா கொடுத்த நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இது மிஸ்கீன்களுடைய பெருநாளாக இருக்கிறது என்று சொல்வார்கள். மிஸ்கீன்களுக்கு பெருநாள். அந்த பெருநாளை நீங்களும் பெருநாளை போன்று நீங்கள் அதை நீங்கள் கொண்டாடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருவாங்க. அதனால்தான் ஒரு வாரம் ஆறு துவங்கி அந்த வாரம் முடியக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை அன்று உங்களுடைய சிகை அலங்காரத்தை அழகுபடுத்துங்கள், உங்களுடைய நகங்களை நீங்கள் வெட்டி கொள்ளுங்கள், உங்களுடைய மற்ற இதர பல அந்த சுன்னத்தான வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். நம் உடல் ரீதியாக என்னென்ன வேலைகள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அது மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமை அன்று எவர் ஒருவர் குளித்து நல்ல ஆடையை அணிந்து நறுமணம் பூசி விரைவாக பள்ளிக்கு வந்து இமாம் ஓதக்கூடிய ஹுத்துபாவை பிரசங்கத்தை செவிமடுத்து யாருடனும் பேசாமல் அவர் இருந்து தொழுகை முடித்து விட்டு அவர் செல்லுவாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவருக்கு 10 நாளுடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மன்னிக்கின்றான். ஒரு வாரம் 7 நாள், அதோட அல்லாஹ் போனஸாக 3 நாள் கொடுக்குறான். போனஸாக 3 நாள் கொடுத்து 10 நாளுடைய பாவத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவருக்கு மன்னிக்கின்றான் என்பதாக சொல்லி வெள்ளிக்கிழமையை நீங்கள் நல்லா பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, கியாமத் நாள் வெள்ளிக்கிழமை தான் வரும் அப்படின்னாங்க. கியாமத் நாள் வெள்ளிக்கிழமை வரும். அந்த வெள்ளிக்கிழமையில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உலகத்தை அழிப்பான். அந்த வெள்ளிக்கிழமை ஆஷூராவுடைய தினத்திலேயும் வரும் என்பதாகவும் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்போ அந்த அளவிற்கு மிக முக்கியமாக, அதாவது ஹதீஸில் எப்படி செய்தி வருது அப்படின்னா, மனிதர்களை தவிர மற்ற எல்லா படைப்புகளும் பயத்திலையும் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறதாம். எப்ப? வியாழக்கிழமை மகரிபு ஆரம்பிச்சதுலேருந்து வெள்ளிக்கிழமை மகரிபு முடிகிற வரைக்கும் மனிதர்களை தவிர மற்ற எல்லா படைப்புகளும் பயத்திலையும் நடுக்கத்திலையும் இருக்கு. இந்த மனிதர்கள் மட்டும் பயப்படாம அவங்களுடைய மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் படைப்புகள் பயப்படுது அப்படின்னா, அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையே அந்த கியாமத்து நாளாக வச்சிருவானோ அப்படிங்கிற பயத்தில், அழிச்சிருவானோ அப்படிங்கிற பயத்தில் மற்ற எல்லா படைப்புகளும் பயப்படுது என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. சங்கைக்குரியவர்களே, அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சுவனத்திலே நுழைந்தார்கள். அல்லாஹ் முத முதல்ல சுவனத்தில் அல்லாஹ் உள்ள நுழைய வச்சது வெள்ளிக்கிழமை. அதே வெள்ளிக்கிழமையில தான் சுவனத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அந்த சுவனத்திலிருந்து அல்லாஹ் வெளியே அனுப்பினான் என்பதாகவும் ஹதீஸ் நமக்கு அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் அதனுடைய ஒழுக்கங்களை மிகச் சரியாக நாம் பேண வேண்டும். வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்குள்ளே நம்ம உள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா யாரோடும் நாம் பேசவே கூடாது, யாரோடும் பேசக்கூடாது. தாமதமாக வரக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு நபர்களுடைய கழுத்தையும் தாண்டி தாண்டி வரக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? கழுத்துகளை தாண்டி தாண்டி வரக்கூடாது. வரும்பொழுதே நம்ம வந்து முன்னாடி வந்து உட்கார்ந்துடணும். அதே போல் நேரமாக வந்தவர்கள் என்ன செய்யக்கூடாது? பின்னாடியும் உட்காரக்கூடாது. முன்னாடி கேப் இருக்கும் பொழுது பின்னாடியும் அவங்க உட்காரக்கூடாது. ஒரு ஆள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பேசாத அப்படின்னு கூட சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க, ஜும்மாவுடைய நாள் பேசாத அப்படின்னு கூட நீ சொல்லாதங்கிறாங்க ரசூலுல்லாஹி. எந்த பேசுமே பேசக்கூடாது. அதனால தான் மற்ற தினங்களில் 4 ரக்காத்து லுஹரு, ஆனால் வெள்ளிக்கிழமையில் 2 ரக்காயத்து. அந்த 2 ரக்காயத்தை எதனுடைய அந்தஸ்தில் இருக்குது அப்படின்னா, இமாம் ஹுத்துபா ஓதுறாங்கல்ல, அந்த ஹுத்துபா ஓதக்கூடிய அந்த நேரம் 2 ரக்காயத்துக்கு சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த வெள்ளிக்கிழமையை பற்றி அல்லாஹ் இங்கு சொல்லும் பொழுது, நீங்கள் வியாபாரத்தை விட்டு விட்டு தொழுகைக்காக வேண்டி நீங்கள் வந்துருங்க, அழைப்பு கொடுத்தா அப்படின்ட்டு. இப்போ வெள்ளிக்கிழமையில் 2 அழைப்பு கொடுக்கப்படுது, 2 பாங்கு சொல்லப்படுது. முதல் பாங்கு ஒன்று சொல்லப்படும், ரெண்டாவது பாங்கு சொல்லப்படும். இங்கே அல்லாஹ் வந்து அழைப்பு கொடுத்துட்டாலே வியாபாரத்தை விட்டுட்டு பள்ளிக்கு வாங்கன்னு சொல்கிறானே, ஏங்க இது முதல் பாங்கா அல்லது ரெண்டாவது பாங்கா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருமா இல்லையா? அதற்கு நமக்கு முஃபஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருவாங்க. இந்த அழைப்பு என்பது இரண்டாவது பாங்கு அப்படிங்கிறாங்க. எத்தனாவது பாங்கு? இரண்டாவது பாங்கு. அப்போனா என்ன சொல்ல வர்றாங்க, முதல் பாங்குக்கு முன்னாடியே நம்ம வந்துடணும். ஆனால் ஒரு நாள் முடியலை, அவர் தொடர்ந்து அப்படியே கடையை வந்து அடைக்க முடியாமல் அப்படி வேலை பார்த்துட்டே இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டாவது பாங்குக்காவது அவர் கண்டிப்பாக வந்தாக வேண்டும். அப்படி வராமல் அவர் வந்து தொழில் செய்து கொண்டிருந்தால் அந்த வியாபாரம் பச்சை ஹராம் என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. எத்தனாவது பாங்கிலிருந்து? ரெண்டாவது பாங்கிலிருந்து தொழுகை முடியும் வரை வெள்ளிக்கிழமையில் வியாபாரம் செய்கிறது, கடையில் உட்கார்றது, தொழுகாமை இருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றுவது, இந்த போயிடலாம் கடைசியாக அப்படிங்கிறது அனைத்துமே பச்சை ஹராம் என்பதாக நமக்கு மார்க்க அறிஞர்கள் அழகான முறையிலே சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுவார்கள், 3 ஜும்ஆவை எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஒருவன் விட்டால், முதல் ஜும்மாவை விட்டுட்டான், ஒரு காரணம் இல்லை, ரெண்டாவது ஜும்மாவை விட்டாச்சு, மூணாவது ஜும்மாவை விட்டால் அவன் இஸ்லாத்திலிருந்து டைரக்டாக வெளியில் போகிறான் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அவ்வளவு சிறப்புகளை வாய்ந்தது தான் அந்த வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமைக்கென்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவை இறக்கி இப்படிப்பட்ட ஒழுக்கங்களை எல்லாம் நீங்கள் பேணி வாழ்ந்து கொள்ளுங்கள் என்ற அற்புத செய்தியை நமக்கு ஒழுக்கமாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.